Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் தமிழ் மலர் ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. தமிழ் மலர் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்ததுமே வந்து என்ன நடக்குதுங்க, நீங்க உண்மையை நிரூபிக்கிறேன்னு சொன்னீங்களே, உண்மையை நிரூபிச்சிங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா எங்களால் நிரூபிக்க முடியலன்னு சொல்லிட்டு தமிழ் மலரும் சொன்னதும் இதுக்கு மேலே இவங்க எதுக்காக இங்கே இருக்கணும், இதுக்கு மேலே இவங்க இங்கே இருக்கக்கூடாது, இவங்கள வீட்டை வீட்டை துரத்தணும் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பா ஒரே நிமிஷம்ப்பா, தயவு செஞ்சு ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் போஸ் தான், நடந்தது என்னன்றதை சொல்லுடான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவனை கேட்டதும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே ஒவ்வொரு விஷயமா இல்லாம எல்லா விஷயத்தையும் சொல்றான். இது எல்லாமே பண்ணது போஸ் தான், மலரை வந்து அவனை வாழ்க்கையில இருந்து துரத்தணுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இது கேட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்ன நடக்குதுங்க, எதுக்காக இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. வந்து இல்ல மாமா எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன்னா என்னுடைய பையன் மேல இவங்க தப்பான பொலி போடுறாங்க நல்லா சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நடந்தது என்னவோ அதை தான் சொல்றேன் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் போஸ் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவனை வீட்டை விட்டு துரத்தி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமா சொன்னதும் இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பயங்கர ஃபீலிங்ல வந்து இருக்காங்க. இப்போ தமிழ் அங்கிருந்து போனதும் மலர் புயல் பண்ணி உன்னை வந்து நான் கடவுளா கும்பிட்றேன், என் வாழ்க்கை இப்போ இப்படி இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ தான் தமிழ், நீ மட்டும் எடுத்த எஃபெக்ட் எடுக்கலைன்னா கண்டிப்பா நான் வந்து நிரபராதி இல்லைன்னு சொல்லிட்டு அப்பவே என் உயிர் போயிருக்கோம், இப்போ நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான் சொல்லி உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லி தமிழ் கிட்ட வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து தூரத்துல இருந்து ராஜாங்கம் பார்த்துட்டே இருக்காங்க. ராஜாங்கம் இப்போ யாராவது தமிழை வந்து ஏத்துப்பாங்களா மன்னிச்சு, இல்ல வீட்டுக்குள்ள சேதுவோட வைஃபை வாழ விடுவாங்களா, இல்ல சேது மன்னிச்சு நம்ம தமிழை ஏத்துப்பாங்களா, என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.